கும்பகோணத்தில் தூய அலங்கார அன்னை பேராலய ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள தூய அலங்கார அன்னை பேராலயம் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த பேராலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு பெருவிழா 10 நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டின் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக தூய அலங்கார அன்னையின் உருவம் வரையப்பெற்ற புனித திருக்கொடி பேண்டு வாத்தியங்கள் முழங்க முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பேராலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. மறைமாவட்ட ஆயர் அந்தோனிசாமி ஆலய கொடிமரத்தில் வான வேடிக்கைகளுடன் திருக்கொடியை ஏற்றி வைத்தார். ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு போராலய கோபுரங்கள் முழுவதும் அழகிய பல வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து முதன்மை குரு தலைமையில் சிறப்பு திருப்பலியும் நடைபெற்றது. அதில் ஏராளமான பெண்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று வழிபட்டனர். விழா நாட்கள் அனைத்திலும் மாலை விசேஷ திருப்பலி நடைபெற உள்ளது. ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தூய அலங்கார அன்னையின் ஆடம்பர தேர்பவனி 14ஆம் தேதி நடைபெறுகிறது.